வாரு வாயை சப்பிட்டு எப்படா சோறு வரும். இந்த வந்துருச்சு, இந்த வந்துடுது வந்துடுது. ஆ அப்பாடா.
ஆ, வந்தா நல்லா பிரைட்டா இருக்கும்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைக்கு வரோம்னு ரொம்ப நாள் நினைச்சேன், நான் வரவே இல்லை.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா அவினாசியில் இந்த கொளப்பூர் பெட்ரோல் பங்க் தாண்டியே இருக்குது.
இன்னைக்கு வந்து கொழப்பலும்
இங்கே பாருங்க, காலையில் டிஃபன் நல்லா இருக்குது. ஏன்னா வீட்டு முறை சமையல்.
ஆ இருக்குது.
மத்தியானத்துக்கு வெரைட்டி ரைஸ் போடுவாங்க போல.
ஆ
நைட்டெல்லாம் இல்லைங்களா?
காலைல பத்து காலைல பத்து மணிக்கு வந்துடும்.
நைட்டு
நைட்டு கிடையாது.
இந்த மாதிரி தள்ளு வண்டி கடைக்கும் ஆதரவு கொடுங்க. தள்ளு வண்டி கடை தான் எப்பவுமே வீட்டு சாப்பாடு மாதிரி நல்லா இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும்.
ஆமா, காயத்ரி மேடத்துக்கு அங்க கொண்டு போய் கொடுத்துட்றோம்.
ம் சரி, ரெண்டு பேரும் அங்கே போய் கொஞ்சம் சாப்பிடுங்க போங்க.
அங்கேருந்தே சாப்பிடுங்க.
ம் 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 ஆவோ ஆவோ ஆவோ.
இங்க வாரு. ஆவாசம் ஆவாசம் ஆவாசம்.
ஆனால் என்ன ஒரு சொகுசு ஏன் காயத்ரி?
சார், அந்த சார் ஊர் தான்
ஏ, விழுந்தா போகுது தம்பி.
ம்
ஊர் தான்.
ஊறுகாய் மிஸ் ஆயிடுச்சு, கொண்டாங்க. வேணும்.
ஊறுகா காயத்ரி திம்பியா?
இது என்ன ஊறுகாய்ங்க?
இந்தா.
எலுமிச்சங்காய்.
எனக்கு பிடிச்ச லெமன் ஊறுகாய் சாப்பிட்றோம்.
ஆ நீ முன்னாடி உட்காந்துக்கங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மதிய சாப்பாடு நாலு மணிக்கு சாப்பிட்றோம்.
நாலு மணி ஆயிடுச்சு சொன்ன மாதிரி. சரி, நான் ஆம்லேட்டை.
இருங்காட்டி பரவாயில்ல, நல்லா கம்ஃபர்டபுளா உட்காந்து சாப்பிட்றது சூப்பரா இருக்குங்க.
ஆ நல்லா இருக்காப்பா வீட்டு முறைப்படி.
இந்த மாதிரி கடைகள்ல தான் நல்லா இருக்கும். சரியா?
நான் ஆம்லேட் சொல்லிக்கிறேன், வரட்டும். சரி, நீங்கள் நீங்களே என்ன சாப்பிட்டீங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
சாப்பாடு சாப்பிடுங்க. சொல்லுங்க.
பை ஃப்ரெண்ட்ஸ்.
பாய்.
நல்லா இருக்கு.